ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
இது முப்போக வளர பூமி தம்பி. நம்ம ஊர்ல இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் இருந்தது கிடையாது தம்பி. பக்கத்து ஊர்ல இருந்து நம்ம ஊருக்குள்ள வர்றதுக்கே பயப்படுவாங்க.
நல்ல ஞாபகம் இருக்கட்டும், இது ஏன் சமஸ்தானம்.
நம்ம ஊருக்கு எல்லாமே நம்ம ஐயா தான். வீரத்துக்கும் மானத்துக்கும் பேர் போன பூமி தம்பி இது.
அதற்கு அந்த பாட்டனே வந்தாலும் நடக்காதே. அப்படி இருக்க இந்த வெள்ளைக்கார பேரனுக்கு ஏன் இந்த வீண் வேலை?
கடலை தாண்டி எதிரி வர, கட்டபொம்மை முன்னே வர, தொடங்குதையா வீர போரு, துடிக்குதையா வானம் பாரு.
ஒரு குதிரை ஓடி ஜெயிக்கணும், இல்ல கண்டிப்பா ஜெயிக்குங்கிற குதிரை ஓடாம இருக்கணும்.
கத்தி ரெண்டு பக்கம் கூறு உள்ளாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம குத்துறவனையும் குத்தும், குத்துறவனையும் குத்தும்.
பச்சைப்புள்ள வாழெடுக்கும் பட்ட பொம்மை முகம் பார்த்தா.
இந்த மாதிரி சாமி ஒண்ணு மட்டும் என் வீட்டுல இருந்துச்சுன்னு வச்சுக்க, தென்மலை மட்டும் இல்ல தெக்க பூரா என் பேரு தான்.
சாமி பேச்செடுத்தா கோட்டையெல்லாம் குலுங்குமடா, அவர் பாத மண்ணெடுத்து பூசிக்கிட்டா வெற்றியடா.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
எங்க காத்து நீ துட்டவாதம் அடிக்கும், எங்க தண்ணி பெரிதாராயம் போல் உரைக்கும்.
இது என் ஊரு, என் மண்ணு. என் தலைய தவிர வேற எவனுக்கும் தலை வணங்க மாட்டேன்.
மதுர சீமையில மறி கொழுந்து வாசம், மன்னாதி மன்னர் குலம் மறையாத பாசம்.
வீரபாண்டிய கட்டபொம்மனின் உயிர் அல்ல, அவன் இனம் இருக்கும் வரை வருகின்ற சிறு கூச்சலுமிட்ட
கட்டபொம்மன் கோட்டையில வந்து காலடி வச்சது கண்ணுக்குட்டி, கெட்ட வழி போனதில்லை இது அப்பன மீறாத சிங்கக்குட்டி.
நீ பேச்சுல கட்டபொம்மன் தாண்டா.
அந்த வெட்டருவாம் மீசைக்கு தான் எட்டூரும் பணிஞ்சிருக்கும். அவ தொட்டு தந்த நெல்லு மணி முப்போகம் விளைஞ்சிருக்கும்.
விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய தளபதி தமிழ்நாட்டு மண்ணுல கால வைக்கலன்னா இன்னைக்கு கோவில் கிடையாதுடா.
உயிரை எடுக்க இன்னொருத்த ஆசைப்படுற வரைக்கும் என்ன மாதிரியான ஆட்களுக்கு வேலை இருந்துகிட்டே தான்.
ஒரு கதை தான் இவ வளர்ந்தது ஒரு கதை தான். சாதி சண்டையும் சாமி சண்டையும் விரும்பிடாத மனந்தான்.
உடம்புல ஓடுறது இந்த நாயக்க ரத்தம், இந்த நாயக்க ரத்தம், அந்த திமிரு.
நீங்க எப்படியோ அதோட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
அத எங்க ஊரு எல்லைக்குள்ள வந்து பாருடா, நம்ம வம்சத்துல ஒருத்தன் கூட கோழை இல்ல. ಬೇಟೆಗಾರನೊಬ್ಬ ಹೊಂಟಿರುವ ಎಚ್ಚರಿಕೆ.